உலகத்திலேயே வந்து பணக்கார நாடு பட்டியல்ல என்ன பட்டியல் தெரியுமா? ஸ்வீடன் நாடு, கத்தார் நாடு, இதையெல்லாம் சொல்றாங்க. ஸ்வீடன் பல்லாண்டுகளாக பட்ஜெட் போட்டு காசு மிச்சம் இருக்குமா. நம்ம எல்லாம் பற்றாக்குறை பட்ஜெட் போடுறோம் நம்ம நாட்டுல எல்லாம். எக்கச்சக்கமான காசு, ஒரு சின்ன நாடு. ஆனா ஒரு நிலவரம் உண்மை என்ன தெரியுமா? உலகத்திலேயே தற்கொலை அதிகமா நடக்கிற நாடு ஸ்வீடன். தற்கொலை அதிகமான, காசுக்கு பஞ்சம் இல்ல, பட்ஜெட்ல பற்றாக்குறை இல்ல. நாளை பிறக்கிற குழந்தை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு தேவையான அளவுக்கு சொத்து இருக்கிறது. ஆனாலும் வருஷ வருஷம் தற்கொலையில நம்பர் ஒன் இடம் அந்த நாடு. ஆனா சோத்துக்கே வழி இல்லாத சோமாலியாவில தற்கொலை வீதம் உலகத்திலேயே கம்மி. உங்களுக்கு புரிகிறதா? காசு என்பது நிம்மதியை தர முடியாது, பதவி நிம்மதியை தர முடியாது, மனைவி மக்கள் தர முடியாது. இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்கும் ஒரே இடம் அல்லாஹ் மட்டும்தான். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளங்கள் நிம்மதி பெறுவது அல்லாஹ்வினுடைய நினைவுகளில் மட்டும்தான். எத்தனையோ பேர் காசு இல்லாதவங்க முசாஃபிர் மாதிரி பள்ளிவாசல்ல படுத்திருப்பாங்க, டீ குடிக்கிற கூட காசு இருக்காது. படுத்த உடனே தூங்கிடுவார், நிம்மதியா தூங்கிடுவார். இங்க நம்மால ஆஜியார் அஞ்சு கோடி பத்து கோடி பாரு, இம்முட்டு மாத்திரை போட்டாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. கோடி கோடியா காசு. அடிக்கடி கேட்டுக்குவார், அதுல தூக்கம் வர்றதுக்கு என்ன ஓதணும்? தூக்கம் வந்தா படுத்த உடனே தூங்கிடணுமல்ல. எந்த பேங்க்ல எந்த பேலன்ஸ், எந்த கஸ்டமர், எந்த பார்ட்டி, எந்த செக்கு, என்ன பவுன்ஸ், இப்படி யோசிச்சுட்டு இருந்தா எங்க விட்டு தூக்கம் வரும்? சரி, வந்து கேட்கிறாருங்கிறதுக்காக வேண்டி நம்ம ஏதாவது ஒரு ஆயத்தெல்லாம் சொல்லி அல்லது ஏதாவது ஒரு செலவாத்தி சொல்லி, நீங்க இதை ஓதுங்க, இத்தனை தடவை ஓதுங்க, நல்லபடியா தூக்கம் வந்துரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுடுவோம். ராத்திரி ஒன்றைக்கு போன் பண்ணி அது முடிஞ்சது, அப்புறம் என்ன ஓதணும்? நிறைய காசு இருக்கிறது, கோடி கோடியாக இருக்கிறது, நிலபுலன் வீடு வாசல்லாம் இருக்கு. அல்லாஹ் கிடைக்க வேண்டும், நிம்மதி அதுதான். நிறைய பேர் நீங்கள் இதே சென்னையிலே பார்க்கலாம், திரை பிரபலங்கள் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், பெரிய பெரிய டைரக்டர்ஸ் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள், பைனான்ஸ் கம்பெனியினுடைய எம்டிகள், மேனேஜிங் டைரக்டர்ஸ் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். இவங்களுக்கெல்லாம் பணத்துக்கு பஞ்சமா, புகழுக்கு பஞ்சமா? எல்லாம் இருக்கிறது. பின்ன ஏன் தற்கொலை? எல்லாத்துக்கும் ஹார்ட் ஆபரேஷன் பண்ண டாக்டர் பத்தாவது மாடியிலிருந்து குதிச்சார். டாக்டர் செரியன், டாக்டர் செரியன் அவர் டெய்லியும் ஆடு இருக்கிற மாதிரி பைபாஸ் சர்ஜரி எல்லாத்துக்கும் அறுத்து அறுத்து போடுவார். அவ்வளவு பேத்துக்கு இதயம் வாழ்வு மாற்று சிகிச்சை பொருத்தி வாழ்வு கொடுத்தவர் அந்த மாடியிலிருந்து குதிக்கிறார். என்ன காரணம்?
வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கவில்லை, காசு பணத்தில் கிடைக்கவில்லை, மனைவி மக்களால் கிடைக்கவில்லை. நிம்மதி இருக்கிற ஒரே முகவரி இறை நெருக்கம் மட்டும்தான், அல்லாஹ் மட்டும்தான்.